இயேசு திருத்தூதர்களை பேய்களை ஓட்டவும் குணப்படுத்தவும் நற்செய்தி அறிவிக்கவும் அனுப்புகின்ற அந்த நற்செய்தி வாசகத்தை வாசிக்க கேட்டோம். இதே பணியை ஆண்டவர் இயேசுனுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு, தூய ஆவியானவருடைய வருகைக்கு பிறகு அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் அதற்கு ஒரு முன்னோட்டம் இது. இந்த பணியின் மூலம் அவர்கள் இயேசுவை சார்ந்திருக்கிறார்கள், இயேசுவின் சீடராயிருக்கிறார்கள் என்று உலகுக்கு தெரிய தெரிவிக்கப்படுகிறது. இயேசுனுடைய பிள்ளைகள் எல்லாருக்குமே, அவருடைய சீடர்களாகிய நமக்குமே இது பொருந்தும். தீமையை எதிர்த்து நிற்க வேண்டும், சாத்தானை எதிர்த்து போராட வேண்டும். கடவுள் பிரசன்னத்திலே சாத்தான் ஒன்றுமில்லாதவனாகி விடுவான். நம்முடைய சுயநலம், பாவம், பாவ நாட்டங்கள், அதிலே நமக்கு ஈடுபாடு இருக்கிற பொழுது சாத்தான் நம்மை மேற்கொள்கிறான். ஆனால் அதையெல்லாம் உதறி தள்ளுகிற பொழுது இயேசுவின் பெயரால் சாத்தானை நம்மால் விரட்ட முடியும். இரண்டாவது, நலமளிக்கும் மருந்து இயேசு. இயேசுனுடைய பிள்ளைகளாக நாம் இருந்தால் நம் மூலம் பலருக்கு நலம் தர முடியும். உடல் நலம், மனநலம், ஆன்ம நலம். பிறருக்காக ஜெபிக்கிறோம், அல்லது நம்முடைய மன்னிப்பின் வழியாக பிறரை குணப்படுத்த முடியும். முன்மாதிரியாக இருப்பதன் வழியாக பிறருக்கு நன்மை செய்ய முடியும். இதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணியும் கூட. இயேசுவினுடைய நற்செய்தியும் இதுதான். நம்முடைய வாழ்வின் மூலம் அதை பிறருக்கு தெரிவிக்க முடியும் என்பதை உணர்வோம். நம் மூலம் இந்த பணி தொடரட்டும். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.